வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அவதூறாக பேசி வரக்கூடிய ஆர் பி உதயகுமாரை கட்சியிலிருந்து நீக்கினால் மட்டும்தான் அதிமுக மிக சிறப்பான ஒரு வெற்றியை பெற முடியும். காரணம், ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு சசிகலா அவர்களை சின்னம்மா என்று கூறி அவருக்கு பின்னால் பச்சோந்தியாக இருந்தார். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு தற்பொழுது மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களது மறு உருவமாகவும், எம்ஜிஆர் அவர்களை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் மறு உருவமாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுவதாக ஆர் பி உதயகுமார் அவர்கள் சமீபத்தில் பேட்டி ஒன்றை கூறியிருந்தார். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பச்சோந்தியாக ஆர் பி உதயகுமார் இருக்கிறார். இவரால் தான் அதிமுக தோல்வியை தழுவி வருகிறது. இவரை அதிமுகவிலிருந்து அடியோடு நீக்க வேண்டும், அப்போதான் அதிமுக வெற்றியடைய முடியும் என்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக தென் மாவட்ட நிர்வாகிகளும் அதிமுகவின் தொண்டர்களும் கூறி வருகிறார்கள். அதாவது அதிமுகவை பொறுத்தளவிற்கு தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸிற்கு அடுத்தபடியாகத்தான் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இருந்தார். அதனால்தான் ஓபிஎஸ்ஸை நீக்கிய பிறகு அந்த பதவியில் ஆர் பி உதயகுமாரை நியமனம் செய்தார் எடப்பாடி. காரணம், தென் மாவட்டங்களில் முழுவதுமாக குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் இருப்பதன் காரணமாக அந்த இடத்தில் அவரை போல் ஒருவர் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆர் பி உதயகுமாரை தேர்வு செய்தார் எடப்பாடி. ஆனால் அவர் நினைத்தது நடக்கவில்லை. ஏனென்றால் ஆர் பி உதயகுமார் பச்சை துரோகி என்றும் அவரை அதிமுகவில் தொடர்ச்சியாக வைக்க வேண்டாம் என்றும் பல்வேறு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. மேலும் அதிமுகவில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் எடப்பாடியின் அடிமையாக தான், வலதுகையாகத்தான் செயல்பட்டு வருகிறார் என்பது நேற்று முன்தினம் வெளியிட்டுள்ள வீடியோ மூலமாகவே தெரிந்துவிட்டது. செங்கோட்டையனுக்கு எதிராகவும் தற்பொழுது ஆர் பி உதயகுமார் அவர்கள் செயல்படுவதால் தற்பொழுது மேற்கு மண்டல நிர்வாகிகளுக்கு எதிராகவும் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இருக்கிறார் என்பதும் தெரிய வந்துவிட்டது. விரைவில் அதிமுகவிலிருந்து ஆர் பி உதயகுமார் அவர்களை நீக்கினால் மட்டும்தான் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு. அவரை தொடர்ந்து இன்னும் சில துரோகிகள் அதிமுகவில் இருக்கிறார்கள் என்றும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் மனோஜ் பாண்டியன் தெரிவித்திருக்கிறார். பொறுமையாக இருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆர் பி உதயகுமாரை நீக்கலாமா என்பதை கூறுங்கள்.